செப்டம்பர் 8, 2024 அன்று வெளிவந்துள்ள மார்கரெட் யூர்சனாரின் மூலக்கதையை தமிழில் நா. கிருஷ்ணா மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள், அத்தியாயம் 43. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ராஜ்ய பரிபாலன விவகாரத்தில் ஆற்ற வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கின்றன. எனது மாமியார் மத்தித்தியாவிடமிருந்து சீதனமாக பெற்ற ஆப்பிரிக்க பண்ணை நிலங்களை முன்மாதிரி விவசாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும். திரேஸ் பகுதியில் போலிஸ்தனஸ் என்கிற எனது அருமை குதிரையின் பெயர் கொண்ட கிராமத்து விவசாயிகளுக்கு கடுமையான குளிர்காலத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அரசு உதவிக்கான உரிமையை வழங்கும் அதே வேளையில் பேரரசின் இரக்கத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள எப்போதும் தயாராக இருக்கிற நைல் நதி பள்ளத்தாக்கைச் சேர்ந்த பணக்கார விவசாயிகளுக்கு வழங்கி வரும் மானியத் தொகை இனி வழங்கப்பட மாட்டாதென தெரிவிக்க வேண்டும். கல்வித்துறையின் தலைமை நிர்வாகி ஜூலியஸ் வெஸ்டினஸ் என்பவரிடமிருந்து அரசாங்க பள்ளிகள் திறப்பு பற்றிய அறிக்கை வர வேண்டும். பல்மரேனிய பகுதி வணிக நெறிமுறைகளை மறுசீரமைப்பிற்கு உட்படுத்த வேண்டும். இப்படி செய்ய வேண்டியவை வரிசையாக இருந்தன. நன்கு யோசித்து அவற்றுள் தேவையானவற்றை செய்து முடித்திருந்தேன். உதாரணத்திற்கு விபச்சாரிகளுக்குரிய கட்டணம், வணிக வண்டிகளின் ஆய தீர்வை போன்றவற்றை குறிப்பிட முடியும். மருத்துவர்களும் நீதிபதிகளும் ஒரு மாநாட்டின் கீழ் தற்போது ஒன்றிணைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடம் கர்ப்ப காலத்தின் வரம்பை நிர்ணயிக்க வேண்டும் எனவும் அதன் மூலம் இப்பிரச்சனையில் ஓயாமல் எழுகிற சட்ட சச்சரவுகளுக்கு முடிவு கட்டும்படியும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இராணுவ குடியிருப்புகளில் இருதார மணங்கள் அதிகரித்து வருகின்றன. இவ்வழக்கத்தை தடுக்கும் வகையில் ஓய்வு பெற்ற படை வீரர்களை திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கும் புதிய சட்டங்களை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்றும் விவேகத்துடன் ஒரு நேரத்தில் ஒரு பெண்ணை மட்டுமே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் இவ்விவகாரத்தில் என்னால் முடிந்த அனைத்தையும் செய்து வருகிறேன். ஏத்தன்சிலும் உரோம் நகர உதாரணத்தை பின்பற்றி ஒரு பாந்தியன் தேவாலயம் அமைக்கப்பட்டது. அதற்கென சில வாசகங்கள் என்னால் எழுதப்பட்டு சுவர்களில் பொறிக்கப்பட்டன. உதாரணத்திற்கு எதிர்காலத்தில் நான் செய்யப்போவது என்ன, கிரேக்க நகரங்களுக்கும் நாகரிகமற்ற காட்டுவாசிகளுக்கும் இதுவரை செய்தவை என்ன என்பதெல்லாம் அக்கல்வெட்டுகளில் சொல்லியிருந்தேன். உரோமை பொறுத்தவரை நான் என்ன செய்திருக்கிறேன் என்பது நான் சொல்லாமலேயே அனைவருக்கும் விளங்கும். அடுத்து நீதித்துறையின் காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கைகளுக்கு எதிரான போராட்டங்களை தொடர வேண்டிய அவசியம் ஏற்பட்டது.
முதலாவதாக சிலிசியா மாகாண விவகாரம். இந்த ஆளுநருக்கு கால்நடை திருடர்களை களையெடுக்க வெறுமனே மரண தண்டனை போதாது, பதிலாக சித்திரவதை செய்து கொல்ல வேண்டும். எனவே நான் அவரை கண்டிக்க வேண்டி இருந்தது. மலிவாக மனிதர்கள் உழைப்பை பெறும் நோக்கில் அரசு நிர்வாகங்களும் நகராட்சிகளும் குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்ட கட்டாய உழைப்பு தண்டனைகளை தவறாக பயன்படுத்தி வந்தன. ஆனால் இவ்விஷயத்தில் அடிமைகள் மட்டுமே பாதிக்கப்பட்டிருந்தனர். எனவே பிற குற்றவாளிகளைப் போலவே அடிமை குற்றவாளிகளுக்கும் இத்தண்டனையை தடை செய்தேன். ஆனால் வெறுக்கத்தக்க இந்த நடைமுறை வேறு பெயர்களில் மீண்டும் பிரயோகிக்காமல் கண்காணிப்பது முக்கியம். இன்றைக்கும் பழைய கார்த்தேஜ் பிரதேசத்தின் ஒரு சில பகுதிகளில் குழந்தைகளை பலி கொடுப்பது வழக்கில் உள்ளது. இப்பிரச்சனைக்கு சிதைக்கு தீமூட்டி பார்ப்பதில் பால் பூசாரிகளுக்குள்ள ஆர்வத்தை தடுக்க தெரிந்திருக்க வேண்டும். ஆசியா மைனரில் செலூசிட் வம்சாவளிகளிடத்தில் நமது குடிமுறை நீதிமன்றங்களுக்கு எப்போதுமே தவறான அபிப்பிராயங்கள் இருப்பதால் அவ்வாரிசுகளின் உரிமை விவகாரங்களில் முறைகேடாக நடந்து கொள்கின்றன. இந்த நீண்டகால அநீதியை சரி செய்தேன். கிரேக்கத்தில் ஹெரோட் ஆர்டிகஸ் சம்பந்தப்பட்ட வழக்கு இன்னும் முடிவுக்கு வரவில்லை. முத்திரை பதிப்பிக்க சிவப்பு வண்ண மெழுகு குச்சிகள், சிட்டக்கல் அழிப்பான் ஆகியவற்றோடு பிளேகனின் அஞ்சல் பெட்டி ஒன்றும் என்னிடம் இருந்தது. என் இறுதி காலம் வரை இப்பெட்டி என்னுடன் இருக்கும். நோயின்றி செல்வாக்குடன் வாழ்ந்த காலத்தைப் போலவே இன்றைக்கும் மக்கள் என்னை கடவுள் என்று நம்புகிறார்கள். அகஸ்டஸ் வழிவந்த இப்பேரரசின் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க கடவுள்களிடத்தில் நம்பிக்கை வைத்து காணிக்கை செலுத்தும் அம்மக்கள்தான் எனக்கும் கடவுள் பட்டத்தை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நன்மை தரும் இத்தகைய நம்பிக்கைகள் அர்த்தமுள்ளவை என்பதற்குரிய காரணங்கள் அனைத்தையும் ஏற்கனவே நான் கூறியுள்ளேன். ஒருமுறை பனோனியாவிலிருந்து கால்நடையாகவே ஒரு வயதான பார்வையற்ற பெண்மணி என்னை தேடி வந்தாள். பார்வையை இழந்திருந்த அவளுடைய கண்களின் பாவையை என்னுடைய கைவிரல் கொண்டு தொடும்படி கேட்டாள். அதனுடைய அற்புதத்தை முன்னதாக அவள் ஆர்வத்துடன் எதிர்பார்த்திருக்க வேண்டும். அதுபோலவே நடந்தது. குருட்டு பெண்மணிக்கு பார்வை திரும்ப கிடைத்தது. சக்கரவர்த்தியான தனது கடவுளிடத்தில் அவள் கொண்டிருந்த நம்பிக்கையை இது தெரிவிக்கிறது. வேறு சில அற்புதங்களும் நிகழ்ந்தன. எபிடாரஸ் யாத்திரிகர்கள் தங்கள் கனவில் மருத்துவ கடவுளான அஸ்கிளெபியஸை காண்பது போல நோயாளிகள் சிலர் தங்கள் கனவில் நான் வருகிறேன் என தெரிவிக்கிறார்கள். கனவு கண்ட இரவுக்கு பின் விழிக்கிற போது நோயிலிருந்து குணமடைந்திருப்பதாகவும் அல்லது குறைந்தபட்சம் தேறி விடுவோம் என்கிற நம்பிக்கைக்கு ஆளாவதாகவும் கூறுகின்றனர். ஆயினும் நிவாரணம் அளிக்கும் விந்தை சக்தியை பெற்றுள்ளதாக அவர்கள் நம்பும் நானே நோயில் வாடிக்கொண்டிருக்கிற போது இதற்காக எப்படி மகிழ முடியும்? கடவுள் என்கிற புதிய அந்தஸ்தை சற்று வேதனையுடனேயே ஏற்கிறேன். கடவுள் என்கிற சாம்ராஜ்யம் என்று வருகிற போது பல்வேறு மக்களுக்கும் நாட்டில் உதாரணம் உண்டு. அதற்கொரு உதாரணம் இச்சம்பவம். வளர்ச்சி கண்டிராத மாகாணத்தில் மிகவும் தள்ளியிருந்த பகுதியிலிருந்து சக்கரவர்த்தியாகிய என்னை தேடி வந்த இக்குருட்டு பெண்மணியை எனது ஆட்சியின் கீழ் இருந்த பண்டைய தாராகோனா அடிமையாக கண்டேன். 20 வருடம் மகிழ்ச்சியோடு அம்மக்களுக்கு உழைத்திருக்கிறேன். அதற்கான வெகுமதியே இன்று அவர்கள் என் மீது வைத்திருக்கும் மகத்தான நம்பிக்கை. அலெக்சாண்டிரியாவை சேர்ந்த ஒரு யூதரின் படைப்பொன்றை பிளேகன் சமீபத்தில் எனக்கு படித்து காண்பித்தார். அந்த யூதரும் மனிதர்களினும் பார்க்க மேம்பட்டதொரு சக்தியை எனக்கு அப்படைப்பில் வழங்கியுள்ளார். நூலில் இடம்பெறும் மன்னன் சாம்பல் வண்ண தலைமுடியுடன் நிலத்தடி கனிம வளங்களை தேடி மண்ணின் உற்பத்தி சக்திகளை செயல்பட வைத்து பூமியெங்கும் அமைதியையும் சுபிட்சத்தையும் நிலைநாட்டி இனபேதமின்றி அனைத்து மக்களுக்கும் அவரவர் வழிபாட்டிற்குரிய தேவாலயங்களை நிர்மாணித்து மாந்திரீக கலைகளில் தேர்ச்சி பெற்று இறுதியில் இளைஞன் ஒருவனை பரலோகத்திற்கு அனுப்பி வைக்கும் தீர்க்கதரிசி போல பூமியெங்கும் வலம் வருவதாக சித்தரிக்கப்பட்டிருந்தான். அதனை எள்ளி நகையாடாமல் நான் வரவேற்றேன். பல செனட் அங்கத்தினர்கள் மற்றும் மாகாண ஆளுநர்களினும் பார்க்க இந்த உணர்வு மிக்க யூதன் என்னை நன்றாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். உண்மையில் என்னை குறித்த அர்ரியன் கருத்தை இந்த எதிராளி உறுதி செய்திருக்கிறார். காலப்போக்கில் ஒரு சிலரின் பார்வைக்கு நான் எப்படி இருக்க விரும்பினேனோ அப்படி இருந்ததால் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஆனால் இது மிகவும் அற்பமானதொரு வெற்றியாக எனக்கு பட்டது. தற்போதெல்லாம் இக்கீர்த்திக்கு பெருமையை சேர்ப்பது எனக்கு வெகு நெருக்கமாக உள்ள முதுமையும் இறப்பும். நான் நடந்து செல்கையில் எதிர்ப்படும் மனிதர்கள் வழிவிட்டு ஒதுங்கி பணிவுடன் நிற்கிறார்கள். முன்பெல்லாம் முகத்தில் அமைதியையும் பிரகாசத்தையும் தேக்கி நிற்கும் ஜீயுஸ் கடவுளோடு என்னை ஒப்பிடுவதுண்டு. தற்போது நீண்ட யுத்தத்திற்கும் கடுமையான ஒழுக்க நெறிக்கும் கடவுளான மார்ஸ் கிராடிவசுடனோ அல்லது கடவுள்களால் ஈர்க்கப்பட்டு கண்ணியவான் என பலரும் போற்றும் நூமாவுடனோ என்னை ஒப்பிட்டு பேசுகிறார்கள். அண்மை காலமாக இழுபட்ட வெளுத்த முகம், குத்திட்ட கண்கள், வலிந்து விரைத்த நிலையில் வைத்திருப்பது போல தோற்றம் தரும் இந்த உடல் அனைத்தும் நரகலோகத்தின் கடவுளான புளூட்டோவை அவர்களுக்கு நினைவூட்டுகிறது. இத்தகைய அபரிமிதமான மரியாதை தரும் போக்கு ஒரு தொற்று போல பரவ தொடங்க தம்பித்தவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சிலரும், பிறர் போல மரியாதை தர முயற்சித்து இயலாமல் போனவர்களும் மற்றும் என அன்பிற்குரிய ஒரு சில நண்பர்களும். இத்தகைய சூழலில் ஃப்ரோண்டோ என்கிற ஓர் இளம் வழக்குரைஞன், எதிர்கால நீதிபதி, உன்னுடைய ஆட்சி காலத்தில் ஐயத்திற்கிடமின்றி சிறந்த ஊழியனாகவும் இருப்பான். செனட் அவையில் அவன் நிகழ்த்த வேண்டிய உரை சம்பந்தமாக ஆலோசனை பெற என்னிடம் வந்திருந்தான். என்னிடம் உரையாடும் போது குரலில் நடுக்கம், அதனுடன் கண்களில் பயம் கலந்த மரியாதையையும் என்னால் காண முடிந்தது. மனிதர்களிடம் நட்பின் அடிப்படையில் கிடைக்கிற அமைதியான மகிழ்ச்சி எனக்கு இனி இல்லை என்றானது. என்னை அனைவரும் வணங்கத் தொடங்கிவிட்டார்கள். மிகவும் நேசிக்கிறோம் என்ற பெயரில் என்னை கொண்டாடுகிறார்கள். ஒரு சில தோட்டக்காரர்களுக்கு வாய்க்கும் சந்தர்ப்பம் எனக்கும் அமைந்தது. மனிதர் கற்பனையில் நான் பதியமிட முயற்சித்த அனைத்துமே வேர் பிடித்திருந்தன. எனது காரியங்களில் ஆன்டினூஸ் வழிபாட்டு முறை உருவாக்கமே மிகவும் பைத்தியக்காரத்தனமான செயலாகப்பட்டது. அதன் காரணமாக அளவு கடந்த வேதனைகளுக்கு தனியொருவனாக ஆளானேன். கடவுள்களுக்கு அலையும் காலம் நம்முடையது தவிர அக்கடவுள்கள் நம்முடைய காலத்திற்கேற்ப உக்கிரத்துடனும் இன்னல்களை முகத்தில் தேக்கியும் நடைமுறை வாழ்க்கை என்கிற மதுவில் கல்லறை உலகின் உவர்ப்பான தேனை கலந்து நமக்கு வழங்குபவர்களாகவும் இருக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு நம்மிடம் உள்ளது. டெல்பி பகுதியில் இறந்த ஆன்டினூஸ் தற்போது வாயிற்காப்போன் ஆவிகளின் இல்லத்திற்கு நம்மை அழைத்துச் செல்லும் இருண்ட பாதைகளின் நிர்வாகி. எலியூசிஸ் நகரில் அவனுடைய வயதும் அந்நியன் என்கிற அவனுடைய அடையாளமும் என்னோடு சேர்ந்து அவன் சமய தீட்சை பெற தடையாக இருந்தன. உண்மையில் அவன் விளங்கா புதிரான பாக்கஸ் கடவுளைப் போலவே ஒரு மர்ம இளைஞன், அறிவுக்கும் ஆன்மாவிற்கும் இடைப்பட்ட தேசத்தின் இளவரசன். வயதில் முதிர்ந்த ஆர்கேடியர்கள் ஆன்டினூஸை கானக தெய்வங்களான பான், டயானா ஆகியோருடன் இணைத்து பார்த்தார்கள். தீபூர் விவசாய குடிகளோ தேனீக்கள் வளர்ப்பில் தேர்ந்த இளவயது அரிஸ்டேயஸ் என்றோ கருதினர். ஆசிய மக்களிலோ இலையுதிர் காலத்தின் தாக்குதலுக்கும் கோடை காலத்தின் சீற்றத்துக்கும் ஆளாகும் தங்கள் கருணை கடவுள்கள் வடிவத்தில் அவனை பார்த்தனர். பண்பாடற்ற தேசங்களில் அம்மக்கள் வேட்டை நாட்களிலும் பயணத்தின் போதும் என்னோடு துணைக்கு வருகிற ஆன்டினூஸை வேறு விதமாக கண்டனர். அவன் அவர்களுக்கு பௌர்ணமி இரவுகளில் புதர்களுக்கிடையே மேலாடையில் சுருட்டி வைத்திருக்கும் ஆத்மாக்களுடன் சவாரி செய்யும் திரேஸ் குதிரை வீரன் தோற்றத்தில் தெரிந்தான். இவை அனைத்திற்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழிபாட்டு மரபுகளில் தொடர்ந்து ஏற்பட்ட அபரிமிதமான வளர்ச்சியும் ஒரு சில மக்களின் இச்சக போக்கும் அரசு மானியங்களை எதிர்பார்க்கிற சில சமய குருமார்களின் கேவலமான நடவடிக்கைகளுமே காரணமாக இருக்கக்கூடும். சோகமும் இனிமையும் கொண்ட ஆன்டினூஸ் முகம் பாமர பக்தி காரணமாக ஏழைகளுக்கும் நலிந்தோர்க்கும் சகாயத்தின் வடிவம். தங்கள் பிள்ளைகள் இளம் வயதில் பறிகொடுத்த ஒரு சிலருக்கு அவன் முகம் ஆறுதலையும் தருகிறது. பொதுவாக எந்த ஒன்றிற்கும் இயற்கையாகவே தன்னை மறுசீரமைத்துக் கொள்ளும் தன்மை உள்ளுக்குள் உறைந்துள்ளது என்பதால் எளிய இதயங்களின் அபிலாஷைகளில் தன்னை இழக்கும் இளைஞனின் முகம் என் பிடியிலிருந்து நழுவுகிறது. அலைப்பாயும் சுருள் சுருளான தலைமுடி, முகத்தில் சிறிது காலமே காண முடிந்த களங்கமற்ற வசீகரமான சிரிப்பென்று பித்தீனியா நாணயங்களில் உள்ள 15 வயது பையனின் உருவம். பிறந்த குழந்தைகளின் கழுத்தில் இன்றொரு தாயத்து. கிராமத்தில் இளம் வயதினர் கல்லறைகளிலும் ஆணி எடுத்து மாட்டியிருக்கின்றனர். முன்பெல்லாம் எனது சொந்த மரணத்தை பற்றி சிந்திக்கிற போது தன்னுயிரை பொருட்படுத்தாது கப்பலின் பயணிகளுக்காகவும் சரக்குகளுக்காகவும் அஞ்சுகிற ஒரு மீகாமனாக இருந்துள்ளேன். அப்போது இது போன்ற நினைவுகளும் என்னுடன் மூழ்கிவிடும் என்று கசப்புடன் எனக்கு நானே கூறிக்கொள்வதுண்டு. ஆக என் நினைவின் ஆழத்தில் கவனமாக பாடம் செய்யப்பட்ட இளம் வயது உடல் இரண்டாவது முறையாக அழிவை காணப்போவதாக நினைத்தேன். இருந்த போதிலும் இந்த அச்சம் நியாயமானது என்கிற போதும் ஓரளவிற்கே தணிந்துள்ளது. இந்த இளம் வயது மரணத்திற்கு என்னால் இயன்றவரை ஈடு செய்திருக்கிறேன். வடிவமாக, சாயலாக, மெலிந்த நிழலாக குறைந்தபட்சம் ஒரு சில நூற்றாண்டுகள் இம்மண்ணில் அவன் ஜீவித்திருப்பான். மரணமின்மைக்கு இதை காட்டிலும் பெரிதாக எதையும் செய்துவிட முடியாது. தொடரும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.